மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். முஹம்மதை நினைத்தேன், ஏங்கிவிட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். அன்னையை இழந்து அண்ணலார் வாடியே அந்த நாள் அருகில் இருந்தேனா நபி, கன்னத்தில் ஓடிய கண்ணீரை விரலால் கரிசனமாக துடைத்தேனா. அன்னையை இழந்து அண்ணலார் வாடியே அந்த நாள் அருகில் இருந்தேனா நபி, கன்னத்தில் ஓடிய கண்ணீரை விரலால் கரிசனமாக துடைத்தேனா. அல்ல மீனென்றே அரபிகள் போற்றி அழைத்ததை காதால் கேட்டேனா. நபி அடுத்தவர் வீட்டு கதவுகளை தட்டி உதவிய காட்சியை ரசித்தேனா. அல்ல மீனென்றே அரபிகள் போற்றி அழைத்ததை காதால் கேட்டேனா நபி, அடுத்தவர் வீட்டு கதவுகளை தட்டி உதவிய காட்சியை ரசித்தேனா. மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். முஹம்மதை நினைத்தேன், ஏங்கிவிட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். அண்ணலார் மேய்த்த ஆடுகளோடு ஆடாய் அருகில் நடந்தேனா நபி, ஆணைக்கு பணியே அன்புடன் முதுகில் வருடிடையனை நான் மறந்தேனா. அண்ணலார் மேய்த்த ஆடுகளோடு ஆடாய் அருகில் நடந்தேனா நபி, ஆணைக்கு பணியே அன்புடன் முதுகில் வருடிடையனை நான் மறந்தேனா. ஹஜ்ருல் அஸ்வத்து கல்லாய் சமைந்து மலரிதழ் முத்தம் பெறுவேனா.
ஜம்ஜம் நீராய் பரிசுத்த மேனிக்குள் அனுமதியோடு தவழ்வேனா? ஹஜ்ருல் அஸ்வத்து கல்லாய் சமைந்து மலரிதழ் முத்தம் பெறுவேனா? ஜம்ஜம் நீராய் பரிசுத்த மேனிக்குள் அனுமதியோடு தவழ்வேனா? மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். அஹமதை நினைத்தேன், ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். புனிதரை நினைத்தேன், ஏங்கிவிட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். மாநபி அழைத்ததும் மறுகணம் நடந்த பணிந்த ஓர் மரமாயிருந்தேனா? மஸ்ஜிதுன் நபவி மெம்பரை போலே மனக்குறை கூறி அழுதேனா? மாநபி அழைத்ததும் மறுகணம் நடந்த பணிந்த ஓர் மரமாயிருந்தேனா? நஜி மஸ்ஜிதுன் நபவி மெம்பரை போலே மனக்குறை கூறி அழுதேனா? கஅபாவில் பகைவர் எழுதிய ஓலையை கரைத்த கரையான் ஆனேனா? சௌரு குகையில் நபிகளை காத்த சிலந்தியாக ஆனேனா? கஅபாவில் பகைவர் எழுதிய ஓலையை கரைத்த கரையான் நானேனா? சௌரு குகையில் நபிகளை காத்த சிலந்தியாக ஆனேனா? மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். புனிதரை நினைத்தேன், ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். அஹமதை நினைத்தேன், ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். இருள் போர்வை போற்றி நபியுயிர் காத்த ஹிஜ்ரத்து இரவாய் திகழ்ந்தேனா?
பத்ரு வெற்றியை பரிசாய் தந்த பயன்மிகு பகலாய் உயர்ந்தேனா. இருள் போர்வை போற்றி நபி உயிர் காத்த ஹிஜ்ரத் இரவாய் திகழ்ந்தேனா. பத்ரு வெற்றியை பரிசாய் தந்த பயன்மிகு பகலாய் உயர்ந்தேனா. சத்திய நபியின் சான்றினை பொதித்த முத்திரை மோதிரம் ஆனேனா. தத்துவ நபியின் சரித்திரம் உரைக்கும் புத்தக வழியாய் போவேனா. சத்திய நபியின் சான்றினை பொதித்த முத்திரை மோதிரம் ஆனேனா. தத்துவ நபியின் சரித்திரம் உரைக்கும் புத்தக வழியாய் போவேனா. மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். முஹம்மதை நினைத்தேன், ஏங்கிவிட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். புனிதரை நினைத்தேன், ஏங்கிவிட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன்.